வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Welcome to Selvapriya's kitchen. பச்சை பட்டாணி புலாவ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இரநூறு கிராம் பாஸ்மதி அரிசியை அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இரநூறு கிராம் பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். உங்ககிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா உங்ககிட்ட காஞ்ச பட்டாணி இருந்ததுன்னா அதை நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக ஊறி வந்துடும் காலையில் செய்யறதுக்கு. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மூணு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இன்ச்சு இஞ்சி எடுத்து ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வேணும்னா நீங்கள் துருவிக்க கூட துருவிக்கலாம். முந்திரி ஒரு ஆறு பீஸ் எடுத்திருக்கேன். புதினா கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம். ஸ்டவ் மேலே ஒரு குக்கர் வச்சுக்கிட்டேன். குக்கர் நல்லா சூடேறிடுச்சு. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு நட்சத்திரம், ரெண்டு லவங்கம், ஒரு பிரியாணி இலை எடுத்திருக்கேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். எண்ணெயில் ஒரு முப்பது செகண்ட் நல்லா வறுந்ததும் எடுத்து வச்சிருக்கிற முந்திரியை போட்டுக்கிறேன். முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுந்ததும் கட் பண்ணி வச்சிருக்கிற பச்சை மிளகா, இஞ்சி ரெண்டையும் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் வந்து ரொம்ப ப்ரௌனாலாம் வதங்க தேவையில்ல. இதுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வதங்கினா போதும். இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற பச்சை பட்டாணியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். நல்லா ரெண்டு நிமிஷம் எண்ணெயிலே பச்சை பட்டாணியை நல்லா வதக்கிக்கிட்டேன். இப்போ எடுத்து வச்சிருக்கிற அரிசி இதில் போட்டுடலாம். பாஸ்மதி அரிசியை நல்லா ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஊற வைக்க வேணாம், அரை மணி நேரம் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அரிசி போட்டதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் எல்லாத்தையும் சேர்த்து. நான் இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்தேன். ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி வச்சா போதும். ஆனால் நம்ம இப்போ பச்சை பட்டாணியை நம்ம இதில் போட்டிருக்கிறதுனால ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா இலை எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ குக்கர் மூடி போட்டு மூடிடுறேன். ஒரு விசில் வந்ததுமே நம்ம ஸ்டவ்வை கம்மி பண்ணி வச்சிடலாம். அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். ரெண்டாவது விசில் வர வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே குக் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கர் விசில் வெயிட் குறைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம்.
திரும்பவும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் ஒரு விசில் ஃபுல்லாக வர வரைக்கும் தீ ஃபுல்லாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு விசில் வந்ததும் நான் ஸ்டவ்வை கம்மி பண்ணிட்டேன். செகண்ட் விசில் வர வரைக்கும் கம்மி ஃப்ளேம்லேயே நம்ம குக் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் செகண்ட் விசில் வந்ததுமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், சாப்பாடு எவ்வளோ நல்லா வந்திருக்கு, சூப்பராக வந்திருக்கு. பச்சை பட்டாணியும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். பாருங்கள், டவுட்டாக இருக்கும் பச்சை பட்டாணி வெந்திருக்குமா வெந்திருக்காதான்னு உங்களுக்கு. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பச்சை பட்டாணி. இதுக்கு மேலே கொத்தமல்லி கொஞ்சம் தூவிக்கலாம். ரொம்ப சீக்கிரமாகவும் ரொம்ப ஈஸியாகவும் நம்ம செஞ்சிடலாம் பச்சை பட்டாணி புலாவ். லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நல்லா வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க எல்லாரும். கண்டிப்பாக இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.